ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், சூப்பரான சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு குருமா வச்சுருக்கோம். வெள்ளை குருமா இது. இது பார்த்திங்கன்னா நம்ம மிளகாத்தூள்லாம் போடாமல் வெறும் பச்சை மிளகா காரத்தில் மட்டும் செய்கிறது. ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும், நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் குக்கரில் செய்கிறப்போ ஒரு அஞ்சே நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அது என்ன செஞ்சோம், எப்படி போ இது பண்ணோங்கிற எல்லா டீட்டெயிலையும் வாங்க ஃபுல்லாக வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். ஏன்னா இதுக்கு அதிகமான நான் பொருள் எதுவும் போடவும் இல்லை. அது எப்படி செய்யலாங்கிறதையும் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க, நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குருமா வைக்க போகிறோம். சப்பாத்தி, இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். அதுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு பார்ப்போம் பாருங்கள். நான் வந்து குருமாவுக்கு பட்டாணி, பச்சை பட்டாணி நல்லா முளைக்கட்டை விட்டு வச்சுருக்கேன். முளைக்கட்டி வைக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் சத்து அதிகமாக கிடைக்கும். அதனால் முளைக்கட்டி வச்சுருக்கிறது. காலிஃப்ளவர், கேரட். இதில் இன்னும் நீங்கள் வேணும்னா உருளைக்கிழங்கு, வேறு என்ன போடணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே போட்டுக்கலாம். நான் இப்போ இது மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று நீட்ட நீட்டமாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு, சின்ன தக்காளியாக ரெண்டு. நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று எடுத்துக்கிட்டால் போதும், நல்லா பழுத்த தக்காளியாக. காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் மட்டும் போட போகிறேன். இந்த க பச்சை மிளகாய் எடுத்து ரொம்ப காரமாக இருக்குங்கிறதுனால நான் ரெண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. மல்லித்தழை எடுத்திருக்கேன். புதினா இருந்தால் நீங்கள் சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் அரைக்கிறதுக்கு நம்ம ஒன்று யூஸ் பண்ண போகிறோம். அது என்னங்கிறது இதெல்லாம் தாளித்து விட்டு நம்ம இது வேகிறதுக்குள்ளார அரைக்கிறதுக்கு பார்ப்போம். அப்போ நான் அரைக்கிறதுக்கு என்னென்ன வேணுங்கிற எல்லாத்தையும் சொல்லுவோம். இப்போ இது நான் ஈஸியாக குக்கரில் தான் வைக்க போகிறேன். ரொம்ப ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் வேலை முடிஞ்சு போயிடும். இப்போ வாங்க, இப்போ தாளித்து விட்டு எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிப்போம். பாருங்கள், குக்கர் வச்சு நல்லா சூடாகி கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் சோம்பு கொஞ்சம் தாளிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு இவ்வளோ தான் போடுறேன். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த சமயம் போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அடுத்தது அரைக்க போகிறேன்னு சொன்ன பாருங்கள், அதில் இஞ்சியும் பூண்டையும் போட்டு அரைச்சிருவேன். அதனால் இப்போ நான் இதில் போடலை. நீங்கள் தனி பேஸ்ட் வச்சுருந்தீங்கன்னா இதில் போட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டுடலாம். மல்லித்தழை, நீங்கள் புதினாலாம் இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ இதில் தக்காளியும் நம்ம போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பிசைஞ்சு விட்டு போட்டோம்னா சீக்கிரம் மசிஞ்சிரும். இப்போ இதில் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டுட்டோம்னா சீக்கிரம் வதங்கிரும். கொஞ்சம் உப்பு உங்களுக்கு தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. இதையும் வதக்கிடலாம்.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கழுவி வச்சுருக்க எல்லா காயையும் இதில் போட்டு வதக்கிடுவோம். இதில் நான் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறதில்ல. ஏன்னா குருமா பார்த்திங்கன்னா வெள்ளை கலர் குருமாவை தான் நம்ம வெள்ளை குருமாவாக வைக்க போகிறோம். அதனால் எதுவுமே போடலை. இப்போ எல்லா காயும் போட்டு நம்ம வதக்கிடலாம். இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருவோம். வெந்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைக்கிறதுக்கு சொன்ன பாருங்கள், அதை எடுத்து அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே சும்மா மூடி இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம அரைச்சிடலாம். பாருங்கள், ஒரு சின்ன துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் முன்னாடியே வதக்கிக்குங்கன்னு சொன்ன பாருங்கள், அது மாதிரி வதக்கிக்குங்க. இல்லைன்னா நம்ம அரைக்க போகிறதோட சேர்த்து போட்டுக்கலாம். ஒரு நாலு பூண்டு பல் போட்டுக்கிறேன். நான் தோலோடையே தான் போடுறேன். நம்ம அரைக்கிறப்போ இதாயிரும். நீங்கள் பூ உரிச்சிட்டு போடுறதுனால போட்டுக்கோங்க. அடுத்தது தேங்காய் பூ திருவுனது. இதில் ஒரு இந்த கரண்டியால் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் திருவுன தேங்காய். இதில் கொஞ்சமாக பொட்டுக்கடலை இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை ஏன்னா அந்த கொல கொழப்பு கொடுக்கறதுக்காக தான். அடுத்தது பொட்டுக்கடலை இவ்வளவு போதும். ஒரு கால் ஸ்பூன் கசகசா. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்ச காயையும் பார்ப்போம். பாருங்கள், நல்லா பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். பேஸ்ட்டை ஊற்றிட்டு நல்லா தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கள், தண்ணி கழுவி ஊற்றியாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி அப்படியே மூடி போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விட்டால் போதும். சூப்பரான குருமா ரெடி ஆயிரும். இதை அப்படியே மூடி போட்டுடலாம். உப்பு எல்லாம் செக் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். கலரே சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த தக்காளியோட கலர் சேர்ந்து ஒரு நல்லா ஒரு கோல்டன் கலர் மாதிரி வரும். இப்போ மூடி போட்டுடலாம். பாருங்கள், மூடி போட்டு வச்சாச்சு. என்னோடய குக்கருக்கு ரெண்டு விசில் விட்டால் போதும். இது விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் போனோன்னு உங்களுக்கு ஓப்பன் பண்ணுறேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. இப்போ நல்லா விசில் வந்து ஆஃப் ஆகட்டும். நல்லா ஸ்டீம் போயிருச்சு. சூப்பராக வந்திருக்கு. தண்ணி கரெக்டான பதத்தில் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் இட்லிக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வாசமும் சூப்பராக இருக்குது. கலர் பாருங்கள், அந்த தக்காளியோட கலர் மட்டும்தான் இதில் அப்படியே இருக்கும். நம்ம மற்ற எதுவுமே இதில் இல்லை. சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.